Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் vijay அவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு அரசியல் கருத்தாக பதிய வைக்க பதிய வைக்க அது மக்கள் மத்தியில் ஒரு அதிர்வலையை உண்டாக்குகிறது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக மக்கள் மத்தியில் மட்டும் அதை டிஸ்கஸ் பண்ணியிருந்தது, ஊடகங்கள் பெரிதாக ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம தான் எத்தனை நாள் இருந்தாங்க. பட் ஊடகத்துறையில் இருக்கிற ஒவ்வொரு முக்கியமான மூத்த பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களும் ஒவ்வொருவராக தங்களுடைய கருத்தை பதிவு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் இருவேறு தரப்பாக நிச்சயமாக பிரிந்திருக்கிறார்கள் சொல்லலாம். அதாவது டைரக்டாக pro Vijay stand, anti Vijay stand அப்படின்னு இருவேறு தரப்பாக பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் குறிப்பாக vijay அவர்கள் எடுத்திருக்கும் நிலைப்பாடு எந்தெந்த கட்சிகளுக்கு ஆதரவாக இருக்கும் அப்படின்ற அனாலிசிஸ்லையும் பல்வேறு பத்திரிகை துறையினரும் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சிஏஏ பற்றி வந்து vijay அவர்கள் சொன்னபோது அது பெரிய அளவில் ஊடகங்களில் விவாதமாகலை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. ஒரு நாள் டிபேட் நடந்தது, ரெண்டு நாள் டிபேட் நடந்தது. பட் அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து அது ஒரு டாப்பிக்காகவே யாரும் கொண்டு போகலன்னு தான் அர்த்தம். காரணம், பாராளுமன்ற தேர்தலும் விரைவிலேயே வந்தது. அதனால் அந்த டாபிக் வந்து அப்படியே ஃபேட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட் சமீபத்தில் நீட் பற்றிய பேச்சு அப்போது அது vijay அவர்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்ததுன்னு தான் அர்த்தம். இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு மீட்டில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டில் வந்து நீட் பற்றி vijay அவர்கள் பேசவில்லைன்றது மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் பாயிண்டாகவே vijay மேலே ஒரு விமர்சனமாகவே வைக்கப்பட்டது. மாணவர்கள் +2 முடித்த மாணவர்களுக்கு நீங்கள் வந்து அவார்டு கொடுக்குறீங்க ஒரு ஃபங்க்ஷனில், அதில் +2 மாணவர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய மிக மிக முக்கியமான டிஃபிகல்ட்டியான நீட் எக்ஸாம் பற்றி பேசாமல் இருக்கீங்களே அப்படின்ற விமர்சனம் vijay அவர்கள் மீது இருந்தாலும், அடுத்த ப்ரெஸ் மீட்லேயே, அடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் மீட்லேயே வந்து அந்த குறைகளை களைந்து நீட் பற்றிய ஒரு ஸ்ட்ராங்கான கருத்தை வைத்திருந்தார் vijay அவர்கள். குறிப்பாக ஒன்றிய அரசுன்னு vijay சொன்னது வந்து மீண்டும் தமிழக அரசில் இரு துருவங்களாக பிரித்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், பாஜகவை வெறுப்பேற்றுவதற்காகவே, இன்னும் ஃப்ராங்காக சொல்லணும்னா அவங்களை வெறுப்பேற்றணும் அப்படின்றதுக்காகவே ஒன்றியம் அப்படின்ற வார்த்தையை திமுக அவர்கள் ஆட்சியை பிடித்ததுலேருந்து பேச ஆரம்பிச்சது. முன்னாடியெல்லாம் மத்திய அரசுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. பாமக ஒரு கட்சி மட்டும்தான் கட்சி ஆரம்பித்ததுலேருந்து அது நடுவன் அரசு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மத்திய அப்படின்றது வந்து ஒரு வடமொழி சொல் அப்படின்னு சொல்லிட்டு நடுவன் அரசுன்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்தினாங்க. ஆனால் 2021 திமுக திடீர்னு ஆட்சியை பிடிச்ச உடனே யூனியன் அப்படின்னா வந்து ஒன்றியம் அப்படின்னு அவங்களா டிரான்ஸ்லேட் பண்ணி ஒன்றிய அரசுன்னு யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அது வெறுப்பேற்றுவதற்காக தான் அப்படின்ற மாதிரி இன்டைரக்டாக பல இடத்துல பதிவும் செஞ்சுருக்காங்க. அதே ஒன்றியம் அப்படின்ற வார்த்தையை vijay அவர்கள் யூஸ் பண்ணியிருக்கிறதுக்கான பல்வேறு காரணங்களும் பல்வேறு நோக்கங்களும் அதற்கு பல்வேறு விளைவுகளும் இருக்குது அப்படின்ற அளவுக்கு தான் மூத்த பத்திரிகையாளர்கள் பலர் வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. குறிப்பாக ஒரு கருத்து வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கருத்து அவங்க என்ன வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijay அவர்கள் இந்த முடிவு திமுகவின் அரசியலே தானும் பேசணும் அப்படின்னு நினைக்கிற முடிவு பேக் ஃபயர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ரொம்ப சப்போர்ட்டிவாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா, திமுகவிற்கு மாற்றாக ஒரு அரசியல் செய்வதற்கு யாராவது வேண்டும் அப்படின்ற ஒரு ஏக்கம் பல ஆண்டுகளாகவே தமிழக மக்களிடம் இருக்கிறது. குறிப்பாக அதிமுக அந்த வெற்றிடத்தை நிரப்பும் போது தொடர்ச்சியாக அதிமுகவுக்கு வாக்களிப்பதற்கும் மக்கள் தயங்கியதில்லை.
50 ஆண்டு கால 60 ஆண்டு கால திராவிட ஆட்சியில் அதிக முறை அதிக வருடங்கள் ஆட்சியில் இருந்தது அதிமுக தான். ஸோ திமுகவுக்கு எதிரான அரசியல் அதிமுக செய்து அதில் வெற்றியும் கண்டிருக்கிறதுன்றதை பார்க்குறோம். ஆனால் vijay அவர்கள் வரும்போது திமுகவுக்கு எதிரான அரசியல் நிலைப்பாட்டை எடுத்தால்தான் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னும் போது திமுக என்னென்னலாம் சொல்லுதோ அதை ஆப்போஸ் பண்ணி ஒரு அரசியல் பண்ணுறதுன்றது ஒரு கலை. ஆனால் vijay அவர்கள் அதை கையில் எடுக்காமல் திமுக எந்தெந்த நிலைப்பாட்டை எல்லாம் எடுக்கிறதோ அதே நிலைப்பாட்டை நாமளும் எடுத்து மக்களை இந்த பக்கம் கவரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது எப்படி சொல்லணும்னா, ஒரு பானிபூரி கடைக்கு பக்கத்திலேயே இன்னொரு பிரம்மாண்டமான பானிபூரி கடை ஓப்பன் பண்ணால் இங்கே இருக்கிற கூட்டம்லாம் அங்கே போயிடும் அப்படின்ற அளவுக்கு vijay செயல்படுறார் அப்படின்ட்டு ஒரு கருத்து வந்து வைக்கிறாங்க. அதாவது திமுக இந்த கொள்கையெல்லாம் எடுத்து செய்கிறது, அது நல்ல கொள்கைகள் தான், மக்களுக்கு தேவையான கொள்கைகள் தான். ஆனால் திமுக அதை வீரியமாக செயல்படுத்துவதில்லை. உதாரணத்துக்கு நீட்டே எடுத்துப்போம். நாங்கள் 2019 பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சோம்னா நீட்டை ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. 39 தொகுதிகள் அவங்க கைப்பற்றினதுக்கப்புறமும் 5 வருஷம் ஒன்றும் நடக்கலை. 2021 ஜெயிச்சோம்னா ஆட்சி அமைச்சோம்னா முதல் கையெழுத்தே நீட் ஒழிப்பு தான் அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் அதுவும் நடக்கலை. 2024 40க்கு 40 ஜெயிச்சா நீட் ஒழிப்புனாங்க. இப்போ 40-40 ஜெயிச்சிட்டாங்க. அதற்கு மீண்டும் ஒரு தீர்மானம் மட்டும்தான் நிறைவேற்றிருக்காங்க. ஸோ இதெல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகும் ஒன்றும் செய்யலை. அதே எனக்கு ஆட்சியை கொடுத்து பாருங்க, நான் பண்ணுறேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு வாக்குறுதி கொடுப்பதற்கும் vijay அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஸோ திமுக எதையெல்லாம் செய்கிறதோ அதை நான் செய்வேன், ஆனால் திமுகவோட எஃபெக்டிவாக செய்வேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னொரு வாய்ப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் வந்து திமுகவுக்கான அரசியலை தான் வந்து ஸ்ட்ராங் பண்ணும். அந்த டெம்ப்ளேட் ஆல்ரெடி திமுக ஃபாலோ பண்ணி 3 எலெக்ஷனில் வெற்றி பெற்றிருக்கு. 2019, 2021, 2024 3 எலெக்ஷன்லையும் அவங்க வெற்றி பெற்ற போது அதே டெம்ப்ளேட்டை விஜயும் கொண்டு வந்தாங்கன்னா ஓகே, திமுக பண்ணுறது கரெக்டான பாதையில் தான் போயிருக்காங்க, vijay அவர்கள் கூட அதை என்ட்ராஸ் தான் பண்ணுறாங்களே தவிர அதை எதிர்க்கவில்லை. ஸோ vijay அவர்கள் புதிதாக அரசியலுக்குள்ள வராரு, ஜெயிக்கிற குதிரையா இல்லையான்றது தெரியல, ஆனால் இதே கொள்கைகளை தான் பேசுகிறாரு. ஸோ நம்ம திமுகவுக்கு வந்து நம்ம ஓட்டு போட்டோம்னா ஃபியூச்சரில் vijay அவர்கள் திமுக கூட சேர்ந்து இணைந்து பயணிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி மக்கள் நீதி மய்ய கட்சியை தொடங்கி 3% ஓட்டு வாங்கின கமல்ஹாசன் அவர்கள் திமுக கிட்டேயே கிட்டத்தட்ட இணைஞ்சிட்டாரோ, அந்த கரை வேட்டி மட்டும் கட்டாமல் கிட்டத்தட்ட இணைஞ்சிருக்காரோ, அதே மாதிரி vijay அவர்களும் எப்படி ஒரு 3%லேருந்து 5% வரைக்கும் வாங்குவார். அடுத்த கட்டமாக திமுகலேயே போய் இணையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்பயே நம்ம திமுகவுக்கு போடலாமே அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகளும் ஒரு பாசிபிலிட்டிஸும் இருக்குது அப்படின்னு தான் ஊடகத்துறையினர் வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக ஒரு கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா, vijay அவர்கள் அரசியலுக்கு வந்து திமுகவை ஆதரிக்கும், அதாவது திமுக எடுத்திருக்கிற அதே டெம்ப்ளேட் அரசியலை ஆதரித்து அரசியல் செய்தார்னா vijay அவர்கள் ஒட்டுமொத்தமாக காணாமல் போவதற்கு அந்த கட்சி ஆரம்பித்த பர்பஸே வந்து டிசால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்ட்டு அதிர்ச்சியை கிளப்பும் தகவல்களையும் சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சியில் இருக்கிறது, அது ஒழுங்காக ஆட்சி நிர்வாகம் செய்யவில்லை, அடிப்படை சிஸ்டமே ஃபெயிலியராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி தான் vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது 2021க்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் இருந்தது. அந்த டைமில் vijay அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான ஆசைகள் இல்லை. பூடகமாக அரசியலெல்லாம் பேசினாலும், வெளிப்படையாக அரசியல் நிகழ்வுகளெல்லாம் சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சாலும், சில பேச்சுக்கள் எல்லாம் பேசினாலும் அரசியல் கட்சி தொடங்கவில்லை vijay அவர்கள். ஆனால் அதிமுக ஆட்சி அகன்று திமுக ஆட்சி வந்த பிறகு அரசியலில் நாம் குதிக்க வேண்டும். அதுவும் 2021 to 26 திமுக ஆட்சி முடிந்தவுடன் நடக்க போகிற அந்த தேர்தலில் நம்ம நிற்கணும்னு vijay அவர்கள் டார்கெட் செட் பண்ணியிருக்காருன்னா நிச்சயமான காரணம் திமுக ஆட்சி சரியில்லை, அதை அகற்ற வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் தான் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படின்றது ஒரு அடிப்படையான புரிதலாக இருக்கலாம். ஆனால் ஏற்கனவே 21 to 26 ஆட்சி செய்து கொண்டிருக்கிற திமுக நல்லா தான் ஆட்சி செய்கிறது, அவர்கள் கொள்கையெல்லாம் நல்லா தான் இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது, அதே கொள்கையை மீண்டும் மக்கள் ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு அவர் ஓட்டு கேட்கும் பட்சத்தில் எதுக்கு நீங்கள் கட்சி ஆரம்பிக்கணும்? இப்படி தான் ஒரு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு லெட்டர் பேட் அறிக்கை மூலமாக ஏற்கனவே பல லெட்டர் பேட் அறிக்கைகளை வாழ்த்துக்கள் சொல்லிட்டீங்க. அதே மாதிரி திமுக செய்யும் அரசியலுக்கு வாழ்த்துக்கள், திமுக நன்றாக தான் அரசியல் செய்து கொடுக்கிறது, என்னுடைய ரசிகர்களும் எனக்கு ஆதரவாளர்களும் திமுகவுக்கு வாக்களிங்கள்னு ஒரு லெட்டர் பேட் அறிக்கையிலே முடிச்சுட்டு போயிடலாம். இது ஒரு கட்சி ஆரம்பித்து அதே டெம்ப்ளேட் ஆதரிக்க வேண்டிய அவசியம் இருந்தால் vijay அவர்களுக்கு நஷ்டம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. பட் சமீபத்தில் நீட் எக்ஸாம் தொடர்ந்து நீட் எக்ஸாமில் வந்து தமிழக அரசு நிறைவேற்றிய அந்த தீர்மானத்திற்கு முழு ஆதரவுன்னு சொன்ன vijay அவர்கள் அடுத்த பதிவிலேயே பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு இது போன்ற சட்ட ஒழுங்கு சீர்கேடு வந்து இனிமேல் நடக்கவே கூடாது அப்படின்ற அளவுக்கு இது முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் அப்படின்னு முன்னாடி ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருந்தார். சீருடை அணிந்த போலீஸ்காரர்கள் மீது தாக்குதல் நடத்துறதெல்லாம் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் அப்படின்னாங்க. அப்போ வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து போராளிகளை எல்லாம் வன்முறையாளர்கள்னு சொல்றாங்களான்ட்டு ட்விஸ்ட் பண்ணாங்க. பட் அதே வார்த்தையை vijay கிட்டத்தட்ட இப்போ யூஸ் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு சீர்கேடெல்லாம் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும்ன்ற அளவுக்கு vijay அவர்கள் வீரியமான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கும் போது அது நிச்சயமாக திமுகவுக்கு எதிரான கருத்தாக தான் பார்க்க முடியும். கள்ளச்சாராய விவகாரத்திலும் திமுகவுக்கு எதிரான ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருந்தாரு. சட்ட ஒழுங்கு விஷயத்திலும் திமுகவுக்கு எதிரான ஒரு கருத்தாக இருக்கிறது. ஸோ திமுகவுடைய டெம்ப்ளேட் அரசியலை அப்படியே எடுத்து திமுகவை விட நான் சிறப்பாக அந்த டெம்ப்ளேட்டை செயல்படுத்துவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. பட் இன்னொரு கடைசியாக இன்னொரு பார்வை என்ன இருக்குன்னா, vijay அவர்கள் சோசியல் மீடியாவில் எந்த டெம்ப்ளேட் ரொம்ப ஃபேமஸாக சுற்றுதோ வைரலாக சுற்றுதோ அதற்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்டாண்டை மட்டும் எடுக்கிறாரு. ஒரு அடிப்படை பேசிக் ரிசர்ச் இல்லை அப்படின்ற விஷயமும் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு சிஏஏ பார்த்தா மாநில அரசுக்கு அதிகாரமே கிடையாது, நீதிமன்றம் தான் போகணும்னு சொல்லாமல் ஒரு சிவிக்ஸ் புக்ஸில் 10th standard civic புக்கில் இருக்கிற விஷயத்தை கூட விஜய்க்கு தெரியலையான்னு ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. நீட்டை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி எங்கும் சூறையாடப்படவில்லை, ரிசர்வேஷன் சிஸ்டம் எல்லாம் அப்படியே தான் ஃபாலோ பண்ணப்பட்டது. மாநிலங்களுக்கும் பார்த்தீங்கன்னா 85% ஆஃப் the seeds நீட்டுக்கு முன்னாடி எப்படி மாநிலத்துக்கே அலாட் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த மாநில உரிமை அப்படின்றது எங்கே பாதிக்கப்படுதுன்ற ரிசர்ச் vijay பண்ணலையோன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதே சமயம் ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்னு சொல்கிறாங்க. ஸ்டேட் லிஸ்ட் சென்ட்ரல் லிஸ்ட்டுன்னு இருக்கிறது ஸ்பெஷலில் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு தான் இருக்குது. அந்த ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்லேயே திருப்பி மாநிலங்களுக்கு அதிகாரம் கொடுக்கணும்னா அந்த ஸ்டேட் லிஸ்ட்லேயே கொண்டு போயிடலாம். ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட் எதுக்கு தேவை அப்படின்ற அளவுக்கு சில அடிப்படை பேசிக் கொஷின்ஸ் எல்லாம் vijay அவர்கள் மீது விமர்சனங்கள் வைக்கப்படும் போது vijay அவர்கள் அந்த பேசிக்ஸை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிட்டு அவருடைய முதல் அரசியல் மாநாட்டில் பேச வேண்டியது அவசியம் அப்படின்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. உங்களை பொறுத்த வரைக்கும் vijay அவர்கள் திமுக ஆதரவு நிலைப்பாடு, மக்கள் நீதி மய்ய தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் மாதிரி இந்தியன் டூக்கு ப்ரொமோஷனில் முக்கியமாக இருக்கிற கமல்ஹாசன் அவர்கள் மாதிரி ஒரு நிலைப்பாடு vijay எடுப்பாரா, இல்லை seeman அவர்களைப் போலவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களைப் போலவும் அண்ணாமலை அவர்களைப் போலவும் முழு மூச்சாக அரசியலில் இறங்கி திமுகவை எதிர்த்த அந்த ஒரு அரசியலை செய்ய போகிறாரா, இல்லை திமுகவுடன் இணைய போகிறாரா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.